Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சிந்திக்கிறதுக்கு என்ன டாபிக் அப்படின்னா, இப்போ நிறையா வந்து ரீடிங் போட்டுட்ருக்கேன், லவ் பேசிஸில் நிறையா போட்டுட்ருக்கேன். அவங்க பர்சனோட மெசேஜஸ் என்ன, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் என்னன்னு நிறைய பேர் அதில் ரெசனேட் ஆச்சுன்னு நிறையா வந்துட்டுருக்கீங்க. இதில் வந்து நேற்று வந்து 2 வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அது வந்து ஒரு சகோதரி வந்து எனக்கு சொன்னாங்க, ஜெயதுர்கான்னு நினைக்கிறேன். அவங்க வந்து எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்க, சிஸ்டர் நீங்கள் ஏற்கனவே போட்ட வீடியோ போட்டிங்கன்னு. தவறுதலாக அன்றைக்கி நைட்டு வந்து உங்களுக்காக ரீடிங் எடுத்துகிட்டு என்ன பண்ணேன், ஐயோ அப்லோட் பண்ணலேன்னு காலையில் வேக வேகமாக அப்லோட் பண்ணும்போது என்னோடய பழைய வீடியோவை அப்லோட் பண்ணிவிட்டேன். சாரி, எனக்கு வந்து கைட் பண்ண அந்த சிஸ்டருக்கு thanks. இன்னொரு பிரதர் ராஜராஜன் சொல்லிவிட்டு ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக ரீடிங் வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் போடுவாங்க, அவங்களுக்கும் thanks. நிறையா பேர் வந்து எனக்கு இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப thanks. உங்களுடைய சேனல் நீங்கள் வந்து கொடுக்குற அந்த சப்போர்ட்டுக்கு தான் நான் தினமுமே வந்து என்னோடய ஷெட்யூல்லாம் வந்து இருந்தால் கூட உங்களுக்காக டைம் ஒதுக்கிட்டு தூங்குற டைம் அன்றைக்கி போட்டதுனால தான் அன்றைக்கி ரீடிங் காலையில் வேறு ஒரு ரீடிங் அப்லோட் பண்ணிட்டேன். ஓகே, எனக்கு இதெல்லாம் பெருசு இல்லைங்க. உங்களை கரெக்டாக கைட் பண்ணணும், கடவுள் கொடுக்குற மெசேஜ் உங்கள் யாருக்கோ சேரணும், நிறையா பேருக்கு சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வேறு எதையுமே வந்து பெருசாக நினைக்கிறது இல்லைங்க. ரொம்ப thanks உங்கள் சப்போர்ட்டுக்கு. எந்த வீடியோ வந்தாலும் அதுக்கு நீங்கள் கொடுக்குற likes and comments and share, இதுதான் வந்து எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் அண்ட் பூஸ்ட். நான் வந்து யாரோ ஒரு ஆள் மாதிரி இல்லாமல் உங்கள் குடும்பத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு கடவுள்கிட்டேருந்து ஒரு கைடன்ஸ் வாங்கி கொடுக்குறேன், ப்ளஸ் மோட்டிவேட்டர். ஏன்னா நான் தாண்டி வந்து அந்த பாதைகள்லேருந்து நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். அதன் மூலமாகவும் உங்களுக்கு மோட்டிவேஷன், ஹீலர், ஸோ 2 விதமான எல்லாமே வந்து உங்களை கரெக்டாக கைட் பண்ணக்கூடிய ஒரு ஹீலர், மோட்டிவேட்டர் எல்லாமே தாங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுக்கப்புறம் வந்து நேற்று போட்ட வீடியோ நோ கான்டாக்டில் வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து நிறைய பேர் வந்து இது கரெக்டாக இருக்குது கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, உங்களுடைய ரீடிங் எனர்ஜி வந்து அது பண்ணி தான் என்னோடய ரீடிங் இருக்கும். நானாக கணிச்சு சொல்கிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை. அதில் வந்து நிறைய கமெண்ட் வந்திருக்கு. அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க, எல்லாமே கரெக்டுங்க, ஆனால் வந்து தேர்ட் பார்ட்டி கூட என்னோடய பர்சன் இருக்காங்கங்கிறதெல்லாம் கரெக்டு, அந்த பக்கம் என்ன நடக்குது அந்த விஷயம் நீங்கள் ஓப்பனாக ஏன் நீங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருக்காங்க. உண்மையை சொல்லுங்கள், ஓப்பனாக நான் வந்து சொல்லி உங்களுக்கு என்ன ஆக போகுது சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா நான் கரெக்டாக கைட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் இந்த ஒரு விஷயத்தில். ஏன்னா ட்வின் ஃப்ளேம் கார்மிக் ட்வின்னில் வந்து நான் அஃபெக்ட் ஆகி என்னோடய வாழ்க்கையில் dark night of the soul பார்க்காத விஷயம், அனுபவிக்காத கஷ்டங்கள்லாம் கிடையாதுங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டேங்க. கஷ்டம்னா நீங்கள் இப்போ எந்த நிலையில் இருக்கீங்களோ அந்த நிலைமையை ஃபுல்லாக அனுபவித்து வந்ததான் நான். ஸோ எனக்கு வந்து கரெக்டாக உங்களை கைட் பண்ண தெரியும். ஏன்னா கடவுள் என்ன கைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து நீங்கள் இப்போ கேட்குறீங்கள, எனக்கு அந்த பக்கம் என்ன நடக்குது அந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு. நான் அந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு நான் பார்க்கலங்க. எனக்குள்ளே நிறையா கண்ணீர், வலி, வேதனை, எனக்குள்ளே வந்து நிறையா விஷயங்கள் வந்து ஓடிட்டுருக்கு. என்ன சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணனே தவிர அந்த பக்கம் என்ன நடக்குது ஏன்னா கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பக்கம் ஏதோ தவறு நடக்குது, வேறு ஏதோ ஒரு விஷயம் தப்பாக அங்கே நடக்குது அப்படிங்கிறதையும் கடவுள் தான் எனக்கு காமிச்சு கொடுத்தாங்க. அப்படியேங்க ஓப்பனாக அவங்க வாயாலே சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி எப்படியாவது நினைக்க முடியும், யாருக்காவது நடக்குமா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த பக்கம் சரி பண்ணலாமா வேணாமா, இதெல்லாம் வந்து சின்ன குழந்தையாங்க. அவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க, மாறட்டும், வயசு என்ன ஆகுது? ஒருத்தவங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னா அந்த உறவில் உண்மை இருக்கணுமா இல்லையா? சாதாரண விஷயமா? ஒருத்தவங்களை ஏமாத்துறது, நம்பிக்கை துரோகம் பண்ணி ஏமாற்றிட்டு வேற ஒருத்தவங்களோட அந்த மாதிரி சீட்டிங் பண்ணுற ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி பர்சனுக்கெலாம் நம்ம லைஃப்பில் இடம் கொடுக்கக்கூடாதுங்க. உண்மையிலே வாழ்க்கை பூராவுமே அவங்க சீட்டிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. அவங்க ஒழுங்காக போகிறாங்களா, தினமும் ஒழுங்காக வீட்டுக்கு வராங்களா, நம்மளுக்கு உண்மையாக இருக்காங்களா, லைஃப்பை யோசிச்சு பாருங்கள். எத்தனை நாளைக்கு நீங்கள் இப்படி அவங்க போகிற பக்கம்லாம் வந்து நம்ம வந்து விளக்க பிடிச்சிட்டே போயிட்டே இருக்க முடியும்? சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், ப்ராக்டிக்கலாக சொல்லுங்கள். நான் எப்படி இதுலேருந்து வெளியில் வந்தேன் அப்படின்னா, நான் அந்த பக்கம்லாம் பார்க்கலங்க. எனக்கு கடவுள் உண்மையை சொல்லிட்டார். இதுலேருந்து நான் எப்படி என்ன காப்பாற்றிக்கணும், என்ன எப்படி நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி என்னோடய வாழ்க்கை தான் இனிமேல் எனக்கு முக்கியங்க. யார் வந்து கெட்ட கேரக்டரில் இருக்காங்களோ அவங்கள திருத்துற விஷயத்துக்காக நான் இங்கே வரல, நம்ம இங்கே வரல, ஓகேவா? அவங்க கேரக்டர் தப்பாக இருக்குது அப்படின்னா அது அவங்க தான் ஃபீல் பண்ணணும். நான் வந்து அவங்க கேரக்டர் தப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து ஒர்த்தான பர்சன் கிடையாது. ஸோ என்னோடய வாழ்க்கையை நான் எப்படி வச்சுக்கணும், கடவுள் இந்த மாதிரி ஒரு அழகாக வந்து வெளிச்சம் போட்டு காட்டிட்டாருங்க. இங்கே தான் தப்பு நடக்குது. 360 டிகிரியில் பார்க்கக்கூடிய ஆள் வந்து கடவுள் மட்டும்தான் நம்மளை கைட் பண்ணுறாங்க. அவரை உண்மையாக அவரை மட்டும்தான் நம்பினேன், அவரை மட்டும்தான் ட்ரஸ்ட் பண்ண லைஃப்பில் வேறு யார்கிட்டையுமே எதையுமே சொல்லலை. நைட்டு பூரா கண்ணு முழிச்சு அழுவேன், கடவுள்கிட்ட ஜட்ஜ்மெண்ட் கேட்பேன், எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, நான் என்ன தப்பு பண்ணேன், உண்மையாக இருந்தது தப்பா, நேசித்தது தப்பா, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட விடாத கண்ணீரே இல்லைங்க. அவர் தான் நைட்லலாம் மெடிடேஷன் பண்ணாங்க, மெடிடேஷன் போய் பண்ணேங்க. உண்மையிலே என்னை வந்து மாற்றின ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, என்னை இந்த டார்க் நைட் ஆஃப் the சோல்லேருந்து வெளியில் கொண்டு வந்த ஒரே விஷயம் வந்து அந்த மெடிடேஷன் தாங்க. மெடிடேஷனுக்குள்ளே வந்தேன், தெரியுதோ தெரியலையோ கண்ணை மூடி உட்காருவேன், நிறைய தாட்ஸ் வரும், பண்ணவே முடியாதுங்க ஸ்டார்டிங்லலாம். அதுக்கப்புறம் உட்காந்தேன், 2 மணி 3 மணி அழுவேன். என்னால் நார்மலாக மற்றவங்கள மாதிரி என்னால் இருக்க முடியலையே, எதுக்கு எனக்கு எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பை என் வாழ்க்கைக்குள்ளே திணிச்சு வச்சிங்க அப்படின்னு சொல்லிலாம் அழுவேன். இந்த மாதிரி யாருமே 2 மணி 3 மணிக்கெல்லாம் தூக்கம் வரலங்க. எப்படியாவது என்ன சரி பண்ணணும், அந்த நினைவுலேருந்து அந்த மைண்ட்லேருந்து அதெல்லாம் தூக்கி போடணும், எப்படியாவது நான் என்ன காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரே விஷயந்தாங்க. எனக்கு என்னோடய லைஃப் முக்கியம், நான் முக்கியம் இல்லையா? அந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியில் வர்றது, ஃபுல்லாக இதே சிந்தனையாகவே இருக்குது. எந்த விஷயமும் இதை நான் தாண்டி என்னால் வெளியில் பார்க்க முடியல. பண்ணாலும் எனக்கு வந்து சந்தோஷமே இல்லை. ஏன் இப்படி ஆச்சு, ஏன் இப்படி ஆச்சு, பழகின நாட்கள், போன இடங்கள், பேசின வார்த்தைகள், கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு காற்றுல பறந்த மாதிரி எப்படி இப்படிலாம் ஏமாற்ற முடியுது அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து ஒரு எனக்குள்ளே நிறையா நான் கேள்வி கேட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியான மெடிடேஷன் மூலமாக எனக்குள்ளே போனேன். நிறையா இன்னர் சைல்டு வூண்ட்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. சின்ன வயசுலேருந்து காயப்பட்டிருந்த எல்லா விஷயமும் போனேன். கடவுள் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பர்சன் என் லைஃபுக்குள்ளே கொண்டு வந்தது நான் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஆகிறதுக்காக, என்ன மாதிரி தவிச்சிட்ருக்கிற நிறையா பேருக்கு வந்து ஒரு ஹீலிங் கொடுக்கறதுக்காக தான் என்னோடய பர்பஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரொம்ப வருஷ ஐ மீன் வந்து 1 இயர் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 1 இயர்க்கு அப்புறம் வந்து எனக்கு வந்து என்னோடய லைஃப் பர்பஸ் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கடவுள் எனக்கு அழகாக காமிச்சு கொடுத்தாரு. உன்னை மாதிரி நிறையா பேர் இருக்காங்க, நீ வந்து அந்த ஒரு வழியில் போய் நீ மாட்டினாதான் அதோட பெயின் உன்னால் அனுபவிச்சா மட்டும்தான் நீ வந்து மற்றவங்களுக்கு உண்மையான ஒரு ரீடிங் கொடுக்க முடியும். உன்னோட பெயினால் மற்றவங்க ஹீல் பண்ண முடியும், அவங்களையும் நல்ல வழியில் கொண்டு போக முடியும்னு சொன்னாங்க. நான் வந்து மெடிடேஷன் கற்றுக்கிட்ட இடத்துல அவங்களும் வந்து ஒரு யூடியூபரு. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, நீங்கள் போய் அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. எனக்கு வந்து கடவுள் நான் கஷ்டப்படும் போது எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நான் வந்து இப்போ ரீடிங் மூலமாக உங்களுக்கு ரீடிங்கும் கொடுக்குறேன், ஹீலிங் மூலமாக உங்களுக்கு ஹீலிங்கும் கொடுக்குறேன். எப்படியாவது நிறையா பேர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு அதே இடத்துல ஸ்டக்காகி நிற்கிறீங்க. முன்னாடியும் போக முடியாமல் பின்னாடியும் அதே பழைய பாஸ்ட்டை நினச்சிக்கிட்டு ஒரு தேவையில்லாத ஒரு குப்பையான ஒரு வாழ்க்கைங்க அந்த வாழ்க்கை. அந்த பக்கம் எட்டி பார்க்காதீங்க. குப்பையை தோண்ட தோண்ட வெறும் வாடை தாங்க வரும், கெட்ட வாடை தான் வரும். வேணாம், விட்டுருங்க. அந்த பக்கம் என்ன நடந்தாலும் விட்டுருங்க. உங்களுக்குன்னு உண்டான விஷயம் கண்டிப்பாக உங்களை விட்டு போகாது. உங்களை விட்டு ஒரு விஷயம் போகுதுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கான விஷயம் கிடையாதுங்க. அது உங்களுக்கு நல்லதும் கிடையாது. விட்டுருங்க. கடவுளுக்கு தெரியும், படைச்ச அந்த கடவுளுக்கு தெரியுங்க உங்களுக்கு எந்த விஷயம் வந்தால் நல்லாயிருக்கும், எந்த வாழ்க்கை கிடைச்சா நல்லாயிருக்கும், எந்த வாழ்க்கை துணை வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணால் போதும். இது வந்து நான் கற்றுக்கிட்ட விஷயத்துலேருந்து உங்களுக்கு கொடுக்குறேங்க. நிறைய பேர் வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடுங்க. இதில் வந்து தேவையில்லாமல் ஒரு உறவுக்குள்ளே மாற்றம், கஷ்டப்படுறோம் அப்படின்னா ஏதோ ஒரு சில லெசன் வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். அதனால கற்றுக்குறோம். கடவுளோட கையை பிடிச்சிக்கோங்க. நான் எப்பயுமே என்னோடய ரீடிங் சொல்லுவேன், கடவுளோட கையை பிடிச்சிட்டு போங்க, கையை பிடிச்சிட்டு போங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சாதாரணமான ஒரு வாக்கியம் கிடையாதுங்க. நான் கடவுளோட கையை பிடிச்சேன். என்ன அந்த dark night of the soul அப்போ என்னை காப்பாற்றினது வந்து அந்த சிவாப்பா தாங்க. சிவாப்பா மட்டும்தான். அவரை எனக்கு பெருசாக எனக்கு வந்து அவர் மேலே ஒரு ஈடுபாடெல்லாம் கிடையாது ஆரம்பத்தில். பட் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சதுங்க. கடவுளை வந்து உணர மட்டும்தான் முடியும், நேரில் யாரும் பார்த்துருக்க முடியாது. பட் நான் ஃபீல் பண்ணேன். என்னை வந்து எங்கள் அப்பன் சிவன் தான் என்னை வந்து காப்பாற்றினாங்க. கரெக்டான ஒரு கைடன்ஸுங்க. அங்கே போ, இங்கே போ, மெடிடேஷன் கற்றுக்கோ, அதை பண்ணு, இதை பண்ணு, ஃபோக்கஸை மாற்று, இதை உன்னோட கரியரில் போடு அப்படின்னாங்க. இன்றைக்கி என்னோடய கரியரும் சூப்பராக இருக்குது, வாழ்க்கையும் நல்லா இருக்குது. என்னோடய கார்மிக்காக சுற்றி இருந்த அத்தனை பர்சன்ஸுமே வந்து இன்றைக்கி வந்து நான் சொல்கிற மாதிரி என்னோடய வாழ்க்கை இருக்குது, நான் நினச்ச மாதிரி என்னோடய வாழ்க்கை இருக்குது அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த கடவுளுக்கு தாங்க நன்றி சொல்லணும். அதனால தான் அந்த நன்றிக்கு ஒரு எடுத்துக்காட்டை தான் இன்றைக்கி நிறையா பேருக்கு வந்து நான் யூடியூப்பில் கைட் பண்ணிகிட்ருக்கேங்க. எப்பயுமே நல்லதே நினைங்க, நல்ல விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். Thanks for வாட்சிங்.